சாதாரண கிராம அரணையூரில் எங்கள் ஆத்தாள் அப்பனை நீ பார்த்துருக்கியாடா? எனக்கு அடையாளம் தெரியுமாடா உனக்கு? என்ன யாருன்னு தெரியுமாடா? ஓட்ட டவுசர், ஒரே ஒரு டவுசரா, ஒரே ஒரு டவுசர். படுக்கையில் தூங்கும்போது எனக்கு கனவு வரும்டா, எந்திரிச்சு போய் ஒன்று கடிக்கிற மாதிரி. அப்படியே நான் ஒன்று கடிச்சு திரும்பி பார்த்தா நான் நனைஞ்சு படுத்து கிடப்பேன். காலையில் பள்ளிக்கூடம் போகணும், ஒரே டவுசர் தான், அது ஒன்று தான் போட்டிருப்பேன். அவசர அவசரமாக துவைச்சி தங்கச்சி அம்மா கூழ் கிண்டிகிட்டு இருக்கும்போது அந்த அடுப்பில் ஈரத்தை அப்படி பிடிச்சிக்கிட்டு பாதின்னு இந்த இது போன ஈரத்தோட டவுசர் மாட்டி பள்ளிக்கூடம் போன மகன்டான் நான். நீ என்னமா பேசிட்டு இருக்கிற? காலில் செருப்பு இல்லாமல் +2 வரைக்கும் படிக்க போனோம்டா, காலில் செருப்பு இல்லாமல். இவங்கெல்லாம் பேசிட்டு இருப்பான் பெரிய இது மாதிரி. ஏன்? வறுமையில் ஏழ்மையில் பிறந்த மகன், அதனால பசி எனக்கு தெரியும், எப்படி இதை சரி பண்ணணும்னு தெரியும், எப்படி சரி பண்ணணும்னு தெரியும். அப்படி இருந்த ஒரு மகன் நான். எல்லா பயலையும் பயங்காட்டி நிறுத்திருக்கேன்னா காரணம் என்ன? பயப்படுறான். சரா நான் ஒண்ணுமே இல்லடா, எதுக்கு மயத்துக்கடா என் சின்னத்தை எடுத்து ஒழிச்ச? ஏன்னா ஊரே கூடி ஒத்த வீட்டுக்காரனுக்கு பயந்தா அப்படிடா இருக்கு. எப்படி இருக்கு? ஒரு ஓரத்துல கம்மா கரையில ஒரு வீடு கட்டி தனியா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நீங்க ஊரே சேர்ந்து பயப்படுறீங்களே, ஏன்? எப்படி இருக்கு? ஏன்? வீரன்டா, வீரனுடைய மகன்டா நான். நீ நீ என்னடா நீ? எங்க பரம்பரையே பயப்படுறது கிடையாதுடா. பீரங்கி குண்டுக்கு நெஞ்ச காட்டி சத்தம் பரம்பரையில வந்தவன்டா. பீச்சக்கார பிக்காளி நீ போடு அதிகபட்சமா என்னடா மயிரனை தூக்கி ஜெயில போடுவியாடா? என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பறவைடா நாங்க. ஜெயில் கட்டினதே எனக்கு தான், ஜெயில் கட்டினதே எனக்கு தான். தம்பி, நான் கட்சி ஆரம்பிச்சு ஜெயிலுக்கு போனவன்ல, ஜெயிலில் இருந்து வந்து தான் கட்சி ஆரம்பிச்சேன். சும்மா இவங்க பூச்சாண்டி ஆட்டுவாங்க. இப்படி மனசுல நினைக்கிறத எந்த கவலையுமின்றி பயமின்றி தங்கதை இடையின்றி பேசுற ஒரு தலைவனை சொல்றாங்க இருக்க முடியாது. ஏன்? எல்லாருக்கும் பயம். இந்த தேர்தலில் நான் போடுகிற அடித்தளம் தான் 26இல் தமிழ் தேசிய ஆட்சி கோட்டை ஏறும். அந்த தேர்தலை விட்டுட்டு அந்த தேர்தலை பார்த்துக்கிறோம்னா நடக்குது. இப்ப அடிக்கிற அடியில இல்ல அடுத்த வந்தாங்க முதலமைச்சர்னு முடிவு பண்ணும், முடிவு பண்ணும். தம்பி, நேருக்கு நேர் போட்டி, நெஞ்சுக்கு நெஞ்சு நெத்திக்கு நெத்தி போட்டி, சும்மா சாதாரண போட்டி கிடையாது. ஏப்ரல் 19 முடிச்சு ஜூன் அந்த மே ஜூனா ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணும்போது சும்மா அதிரும்பாரு. நாங்க யாருன்னு அன்னைக்கு தான் தெரியும், அன்னைக்கு தான் தெரியும். நீ எப்பத்தான் உனக்கு கோபம் வரும்? எதைத்தான் நீ படிச்சவன அப்படி கோபப்படுவ? எதைத்தான் படிச்சவன? ரவுத்திரம் பழகடாங்கிறான் பாரதி. படிச்சியா இல்லையா? படிச்சியா இல்லையா? ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். நானும் 13 ஆண்டுகளாக உணர்த்திக்கிட்டு தான் இருக்கேன். நீ எந்திரிச்ச மாதிரியும் இல்லை, கிளர்ச்சி செஞ்ச மாதிரியும் இல்லை.
ஆனால் மாறுகிறது. முன் எப்போதையும் விட என்னை பார்த்து இந்த ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் பயப்படுகிறார்கள் என்றால் மாறுகிறது. மக்கள் என்னை கவனித்து என் பின்னே பேரன்பு செலுத்தி என் பின்னே நகரத் தொடங்குகிறார்கள் என்பது என்னை விட அவர்களுக்கு அதிகமாக தருகிறது. வில்லன் இருக்கான்ல, வில்லன் திரைப்படத்தில் படத்தில் பார்த்துருக்கா வில்லனை? வில்லன் அப்படி இருந்துட்டு 50 அடியாளோட வருவான். யார்? ஹீரோ ஒருத்தன் தான். இந்த ஒருத்தன் அடிக்க 50 அடியாளோட வந்து இந்த மாதிரி முதல்ல போட ஐயான்னு போவான். ஒரே மிதியில் எங்கே விழுவான்னு தெரியாது. அப்படி பார்ப்பான். 2 பேர் விழுந்தவொடனே இன்னொருத்தன் அப்படின்னு 6 பேர் போவான். அவன் அடித்து விரட்டினோடனே அப்புறம் 10 பேர் போவான். அவனை அடித்து விரட்டினோடனே அவனுக்கு தெரியும் ஹீரோ எத்தனை பேர் போனாலும் அடிப்பான்னு. அடிச்சவனே இது எதுக்கு வேண்டாத வேலை, நேரடியாவா ஒண்டி கொண்டி மோதுவோம், அவ்வளோதானே, வர்றதில்லை. ஆனால் எத்தனை பேரை அனுப்பினாலும் ஒரு ஹீரோவைத்தான் எதிர்த்து சண்டை போடணும். உங்கள் முன்னால் நிற்கிற மகன் யார்? அத்தனை கட்சியும் கூட்டணி கூட்டணி கூட்டணி, ஒரே மகன். என் இன மக்களையே படையாக கட்டி எழுப்பி அவர்களை என் நம்பி ஒரே மகன் என்று அடிக்கிறேன். எந்த சமரசமும் கிடையாது. கவியரசு கண்ணதாசன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது என் அன்பு தம்பி தங்கைகளே, பொதுவாக விதைத்தார். எத்தனை பேர் படித்தீர்கள் என்று தெரியாத நான் படித்தேன். வாழ்க்கையில் நீ ஒரு முறை சமரசம் செய்துவிட்டால் சாகும் வரை அதை தாண்டா செய்யணும்ட்டார். அதனால சமரசம் என்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. தனிச்சு தான் நிற்பேன். நீ போட்டா போடு, போடலைன்னா போ. நட்டம் எனக்கு இல்லை, உனக்கு தான். எனக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை என் உடன் பிறந்தவனே, ஆனால் அடைவதற்கு மிக உன்னதமான லட்சியம் இருக்கு. அது அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை, மீட்சி, எழுச்சி, பெருமை மிக்க வாழ்வு என்கிற புனித கனவு இருக்கு. என் நிலத்தை, என் வளத்தை, என் காற்றை, என் நீரை நஞ்சாக்குகிற தொழிற்சாலைகள் என் நிலத்துக்குள்ள நுழைய முடியாது. வெள்ள எடுத்துட்டு போடா, ஸ்டெர்லைட் தூக்கிட்டு போடா, சிப்காட் தூக்கிட்டு போடா, எப்படி வேலை கொடுப்ப? கரும்பு 5000 ஏக்கரில் கரும்பு, கரும்புலிருந்து சர்க்கரை, வெல்லம், கரும்புல சக்கையிலிருந்து சாப்பிட்ற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை, கரும்புலேருந்து எத்தனால் பெட்ரோல் தயாரிக்கிற தொழிற்சாலை, எத்தனை தொழிற்சாலை சொல்கிறேன்னு பார்த்துக்க. இந்த கரும்பை காய்ச்சி அடுப்பில் சக்கையை வச்சு எரிக்கிறதுக்கு படித்தவன் தேவையில்லை. கரும்பை வெட்டுறதுக்கு பல்கலைக்கழக டிகிரி தேவையில்லை, அவன் வெட்டிடுவான். கரும்பை தூக்கிட்டு வந்து ஆலையில் கொட்டுறதுக்கு படித்தவன் தேவையில்லை. ஆனால் எத்தனை டன் வெல்லம் எடுத்திருக்கேன், எத்தனை டன் நாட்டு சர்க்கரை தயாரிச்சிருக்கேன், எவ்வளவு சர்க்கரை பாகு தயாரிச்சிருக்கேன், எவ்வளவு சாப்பிட்ற தட்டு தயாரிச்சிருக்கேன், இதை என்றதுக்கு படித்தவன் தேவை. படித்தவன் படிக்காதவன் ரெண்டு பேருக்கும் வேலை.
நீ வாழ்ற இடத்திலேயே அரசு பணி. 5000 ஏக்கரில் 2000 ஏக்கரில் மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை. உனக்கு நான் சொல்லும்போது நாடுகளில் ஆஸ்திரேலியா போ, டென்மார்க் போ, பிரேசில் போ, அதெல்லாம் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் ஒரு தடவை பாரு. சரி போக வேணாம், வலையொலியில் பாரு. ஹெலிகாப்டரில் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்டா. டேய் அறிவு கெட்டவனே, ஹெலிகாப்டரில் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்டா. போய் நம்புங்கடா, நம்புங்க. இவனுக்கு எந்த சிந்தனையும் எந்த இதுவும் ஆக்கப்பூர்வமாக தெரியாது, இவனுக்கு செய்ய தெரியாது. மாடு மேய்க்க சொல்லிட்டாரு, ஆடு மேய்க்க சொல்லிட்டாரு. விருப்பம் இருந்தா வா, நீ எல்லாரும் டாக்டரா போ, எல்லாரும் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸா போ, சோறு எங்கேருந்து வரும்? நான் விளைய வச்சு கொடுத்தா தான் வரும். அதை சொல்றதுக்கு தான் 16 டாக்டர்ஸுக்கு சீட்டு கொடுத்துருக்கு. தம்பி நீ எல்லாம் படிச்சிருக்கல தம்பி, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனுக்கு ராக்கெட்டு விட்ட விஞ்ஞானிக்கு சாப்பாடு எங்க அப்பா விவசாயி தான் அனுப்பணும் ராஜா. இதான் ராஜா கோட்பாடு. It's truth. அதை எந்த மயிராண்டியும் மறுக்க முடியாது. இதுதான் கதை. நீ எழுதி வச்சுக்க, என் ஆட்சியில ஆசிரிய பெருமக்களுக்கும் வேளாண் பெருங்குடி மக்களுக்குத்தான் மதிப்பு அதிகமாக இருக்கும். நீ எழுதி வச்சுக்க, நீ எழுதி வச்சுக்க, என்னையா இருந்தாலும் இப்படி சொல்லிட்டு போறான்னு. விவசாயம் படிக்க வேண்டியதுலடா, நம்ம வாழ்க்கை முறைடா பைத்தியக்கார, வாழ்க்கை முறை. விவசாயம் ஒரு தொழில் அல்ல, அது நம் பண்பாடு, நம் வாழ்க்கை முறை, அது நம் மரபு. இன்ஜினியரிங் படிச்சுட்டு வாட்ச்மேன் வேலைக்கு 400 இன்டர்வியூ நிற்கிறாங்க. ஏன்டா எம்எஸ்சி எம்ஃபில் எம்ஏ படிச்சுட்டு எம்பிஏ படிச்சுட்டு போய் டாஸ்மார்க்கில் சரக்கு ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கா? சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட விட அது கேவலமாகி போயிடுச்சு. வாழ்ந்து கொண்டு போய் குப்பை கிடங்களை கொட்டிடுறேன், குப்பையாக்குறேன், மக்க வைக்கிறேன், அதுக்குள்ளே இருந்து மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறேன். என் பூமி தாயின் ஈரக்கொலையை அறுக்கலை, நான் அவளை ஒரு நுரையீரலை அறுக்கலை, அவள் சிறுநீரகத்தை அடிக்கலை. அது வரைக்கும் இந்த பயோகேஸ் எடுத்துக்காம பாரு, மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறவன் நான் வர்ற வரைக்கும் தான். வந்தவொடனே குழாயை பிடிங்கிட்டு அவனே போயிடுவான். நீ என்ன பண்ணுவ? பயோகேஸ் நானே தயாரிப்பேன். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி தீர்ந்து விடுகிற வளத்தில் நிற்கிறான். அணு உலை ஆபத்தான மின் உற்பத்தியில் நிற்கிறான். ஆனால் ஆபத்தான மின் உற்பத்தியில் நிற்கிறான். இதெல்லாம் மூடணும். மூடணும்னா மாற்று மின்பெருக்கத்தை பெருக்கணும். காற்றாலை அரசே தயாரிக்கு, சூரிய ஒளி மின்பா அரசே தயாரிக்கு, சூரிய ஒளி மின் பூங்கா. காற்றாலையில் கடல் அலையில மின்சாரம் நானே தயாரிக்கிறேன். தண்ணீரை வடையும் போது இதையெல்லாம் மூடிடுறேன். சும்மா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காது. வேலை இல்லை. இதையெல்லாம் வந்துட்டா சீமான் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கு. எது வளர்ச்சி? என்னோட யாரு வந்து பேசுவா? மோடியா? இல்லை யார்? எதா எனி ஒன் லேடியா? யார் வருவா? இல்லை யாரு? தம்பி அண்ணாமலையா? இல்லை யாரு? தம்பி உதயநிதியா? வளர்ச்சினா என்ன?
எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? 1000 ரூபாய் எங்கள் அம்மா கொடுக்குறதாடா? எங்கள் அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுக்குறதா? அதெல்லாம் வளர்ச்சி. 1000 ரூபாய் யாரு காசு? எங்கள் அம்மா காசு. எங்கள் அம்மா கட்டின வரி, எங்கள் அப்பங்க கொடுத்த வரி, என் மாமன் குடிச்சு கொடுத்த காசு, அதெல்லாம் ஒரு 1000 ரூபா. மொத்த வெள்ளத்தையும் வச்சுக்கிடுவான். நாக்க நீட்டுங்க, அப்படி இழி விடுவான், தடவி விடுவான். இதான் இவன் கொடுக்குற 1000 ரூபா. இந்த 1000 ரூபா என் திட்டம் என்ன தெரியுமாடா? 1000 ரூபா கொடுக்குறது இல்லடா, மாதத்துக்கு 10,000, 5,000, 6,000 இருந்த இடத்துல என் தாய் சம்பாதித்துக் கொள்வதற்கு வருவாய் பெருக்கத்துக்கு வழிவகுத்து கொடுக்கறதாண்டா என்னுடைய முறை. அதான் மாற்றங்கிறேன். எப்படி சீமான் செய்வாய்? இவர் சீனாவில் ஓலை தயாரிக்கிறான் பாய், சீனாவில் கொட்டான், சீனாவில் கிளுகிழுப்ப, சீனாவில் விளக்குமாறு. இந்தியன் தமிழ்நாட்டுக்குள்ள சீன பாய் விற்கிது, தமிழ்நாட்டுக்குள்ள சீன விசிறி, தமிழ்நாட்டுக்குள்ள சீன விளக்குமாறு. ஏன் சீன பாயில படுத்தா தான் உனக்கு கனவு வருமா? என் பாயில படுத்தா தூக்கம் கனவு வராதா? நாங்கள் ஓலைப்பாய் செஞ்சவங்க இல்லை, நாங்கள் கோரம்பாய் பின்னவங்க இல்லை, நாங்கள் விளக்குமாறு கழிச்சு கட்டி விற்றவங்க இல்லை, பண்ணமா இல்லையா? ஏன் விட்ட? இப்போ நான் என்ன செய்கிறேன்? மறுபடி எங்கே பனைமரம் அதிகமாக இருக்கோ போடுறேன்டா தொழிற்சாலையை. பணம் கருப்பட்டி காய்ச்சறது, பணம் கற்கண்டு காய்ச்சறது, பணம் பணம் வெல்லம் எல்லாம் எடுக்கிறோம். நொங்க பதனிடுறோம். நொங்கு இளநீர், இளநீரை நொங்கையும் சேர்த்து பதனிட்டு நீ ஒரு தடவை குடிச்சு பாரு. சச்சின் டெண்டுல்கர் இங்கே வந்து இளநீர் பாயாசம் குடிச்சாருங்க. இளநீர் நொங்கு பாயாசம் புகழ்ந்து தள்ளிட்டாரு. உலகம் பூரா நான் அதை கொண்டு போய் சேர்ப்பேங்கிற, நீ என்னை கேவலமாக பார்க்குற. இளநீர் நீ விற்க வேணா, நானே கொள்முதல் பண்ணி நானே விற்பேன், நானே விற்பேன். அங்கேயும் அரசு பணி படிச்சுட்டு வேலையிலேன்னு என் பிள்ளை இருக்கக்கூடாது. நீ போகாதனால தாண்டா இதெல்லாம் செய்யாத தாண்டா வட இந்தியன் ஏறிட்டான் 1.5 கோடி. நீ ஏற்கனவே தெலுங்கர்கிட்ட நாட்டை கொடுத்து திக்குமுட்டு காடி திறாயிடா. அவன் உன் ஊரில் இது என் நாடு என் உரிமைன்னு இருக்கான். நீ ஒன்றும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இந்திக்காரன் நாடாக போகுது. இவன் வேற நீ உள்ளே வந்துக்கிட்டு இந்தியா சவர் நேசன் ஹே இந்துஸ்தான் சின்ன வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீ அவன் எப்படி கோட்பாடு கொண்டவன் தெரியுமா? சோட்டா சோட்டா நகி ஹே படா படா ஹேன்னு வருவான். கொஞ்சம் கொஞ்சமாக திருடாத, ஒரே அடியா திருடிருன்னுவான். இதான் அவன் கோட்பாடு. உள்ள வந்தான்னு வச்சுக்க செத்த முடிஞ்சு. இந்த தமிழ்நாட்டை, மான தமிழ் மக்கள் நிலத்தை, இந்திய பெருங்கண்டம் துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தை காலடியில் குறுக்கி போட்ட அவர்கள் இந்த கால் கிரவுண்ட் இடத்தையும் கைப்பற்ற பாய்ந்து வருகிறான். இந்து என்கிற மதத்தை பிடித்து கொண்டு வருகிறான். இந்தியன் என்கிற உணவை தூண்டி வருகிறான். ஏமாந்திராத, ஏமாந்திராத, ஏமாந்திராத. நீ இந்தியன் இல்லை, திராவிடனும் இல்லை. நீ 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தொல்குடி மகன் தமிழன் நீ. அதை நீ புரிஞ்சுக்க.
நீ ஆதிக்குடி, தமிழ் குடி. திமிரி எழுதல. அண்ணல் அம்பேத்கர் இங்க பார், அப்படி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பார். அப்படி எதை வைத்து உன்னை இழிவுபடுத்துகிறானோ அதை வைத்தே நீ எழுச்சி வரணுங்கிறார். இதே நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் இந்த கூட்டத்தில் யாரா பறையன் என்று கேட்டால் நான் தான் என்று திமிரி எழுடா. நான் தான் என்னடா போ, நான் தான் என்னப்போ. இப்போது என்ன சொல்கிறார்? எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்றாதவரை உனக்கு விடுதலை இல்லை. அப்ப என்ன சொல்றான் தமிழன்? என்ன தமிழன் தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்கும்? டேய், தமிழ் எனக்கு வேலையோ சோறோ அல்ல. தமிழ் என் உயிர், தமிழ் என் முகம், தமிழ் என் முகவரி, தமிழ் என் அடையாளம், தமிழ் என் இலக்கியம், தமிழ் என் காப்பியம், தமிழ் என் வரலாறு அனைத்தும் மூச்சு, பேச்சு, எலும்பு, நரம்பு, ரத்தம், சதை எல்லாம் என் தமிழ் அப்படின்னு நீ எழுடா. எவனா குறுக்க வரானான்னு பார்ப்போம். இந்த கடத்தருவில் ஒரு எழுத்து ஆங்கில எழுத்து, ஒரு உச்சரிப்பு ஆங்கில உச்சரிப்பு இருக்கக்கூடாது. இருக்காது உன் மகன் வந்தவொடனே மாத்தி எழுதுங்க அரசாணை. எழுதலாம், மறுபடியும் மாத்தி எழுதுங்க ப்ளீஸ், கீழே தயவு செய்து ஒரு அரசாணை மாத்தி எழுதுங்க, ஒரு அரசாணை. சரி விட்டுறலான்னா நானே செலவழித்து எழுதிட்டு பில் அனுப்பிடுவேன். போர்டை நானே மாற்றி எழுதிடுவேன். கட்டிடுங்க, இவ்வளோ தொகையாயிருக்கு. 2 தடவை ரசீது, 3ஆவது தடவை பெரிய பூட்டு திண்டுக்கல் பூட்டை கொண்டு வச்சு பூட்டி சாவி ஐயா ஸ்டாலின் ஒரு பெட்டிக்குள்ள போட்டார்ல, அவர் பெட்டியையும் தொலைச்சிட்டாரு, மனைவியும் தொலைச்சிட்டாரு. நான் பெட்டியையும் சாவியும் பத்திரமா வச்சிருப்பேன். இந்த கையில் சொல்லுவான்ல, இந்த கையில் காசு, இந்த கையில் தோசை அப்படின்னு. இந்த கையில் நீ கட்டிடு, இந்த கையில் சாவியை நீட்டிடு, அவ்வளோதான். ராஜா, இந்த ஆட்டத்தெல்லாம் வேற ஆளை வச்சுக்கணும். எம்ஜிஆர் கூட, ஒரு மலையாளி எம்ஜிஆர் கூட 3ல் 2 மடங்கு தமிழில் எழுத வேண்டும். பிறகு பொதுமொழி பொதுமொழி ஆங்கிலத்தில் ஒரு மடங்கு எழுதி வைத்துக் கொள்ளலாம் சட்டம் கொண்டாந்தார். அவர் செயலாற்ற முடியல. கருணாநிதியும் செய்யல, ஜெயலலிதாவும் செய்யல. கடைசி வரை தமிழ் தமிழ் என்று பேசி நம்மளை இன்னைக்கு இன்னைக்கு பேசி ஏமாத்திய தமிழின துரோகி கருணாநிதி கடைசி வரை அதை செய்யல. என்கிட்ட கேட்குறேன், ஏன் கருணாநிதி தானே இருந்த உனக்கு ஏன் கருணாநிதி திடீர்னு பிடிக்காம போயிருச்சுன்னு? எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட காரணம் இல்லை. எங்கள் அண்ணனை என் தலைவனை கருணாநிதிக்கு பிடிக்கல, எனக்கு அதனால கருணாநிதியை பிடிக்கல. இவ்வளோதான், பெரிய கொள்கையெல்லாம் எனக்கு கிடையாது, இவ்வளோதான். எம்ஜிஆர் ஏன் உனக்கு பிடிக்குது? எங்கள் அண்ணனை பெத்த மகன் போல நேசிச்சாரு, எங்கள் அண்ணனுக்கு எல்லா உதவியும் செஞ்சார், அதனால எம்ஜிஆர் எனக்கு பிடிக்குது. இவ்வளோதான், பெருசாலாம் ஒன்றும் வகுத்துக்காத.